மேலும் நடராஜ பெருமானே, ஓம் நமச்சிவாய நமக. ஆனால் ஆ இதோ சிவபெருமானுக்கு வேண்டிய பூஜைகள் எல்லாம் செய்திருக்கிறோம்.
எஸ் எஸ் ஆமா
ஆகட்டும். ஓம் நமச்சிவாய நமக.
ஆ கேளு சபையர்களே, அந்த பால மார்கண்டனாகப்பட்டவர் சிவனை கோரி கடூரமாக தவம் செய்திருக்கும் தருவாயில் தென் திசை ஆண்டவர்களுடைய யம தர்ம சபைக்கு வருகிறார் ஆண்டவரால் மற்ற விஷயம்
தேவர் கதிரி வாடவே காமந்து போல் வந்து விளங்குதே.
எல்லாரும் அப்படியே சந்தேகம்
மாட விண்ணு மாட மன்னர் மக்கள் தாது மாட
ஐயோ பால
தேவர் கதிரி வாடவே வந்த தேவர் வணங்கி நிற்கவே.
தெரியாம
நிறுத்துங்கள். நான் உண்மை.
ஓம் அரகர மகாதேவாய நமக.
ஐயா, தாங்கள் யாரு?
டேய், தென் திசை ஆண்டு வரக்கூடிய யமன்
ஐயோ சுவாமி பகவானே, ஐயோ ஒண்ணு பேசுறேன் இல்லை, கும்பிடுறேன் கும்பிடுறேன் சாமி, கும்பிடுறேன்.
என்னிடத்தில் பேசினால் உன் உயிரை ஒரே செகண்டுக்குள்ள நொடிக்குள்ள எடுத்து விடுவேன். ஏய் நண்பா, இன்று தினமாக மார்கண்ட பயலுக்கு ஆயுள் முடிந்து விட்டதா என்ன என்று சித்திரபத்திர அழைத்து
ஐயா, ஆமா, ஓஹோ, அப்படியே சித்திரகுப்த கொடு கணக்கெடுத்து பார்க்கணும்.
பார்க்க வேண்டும்.
ஐயா சித்திரகுப்தரே, ஆ யாரு?
அப்படி இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யார்? சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் நான் மகனாக பிறந்து என் பெயர் யமன்.
ஆமா, ஆ பிறந்து ஆ
ஆ ஐயா வணக்கம்.
ஏன் சாமி, இவன் தான் சித்திரையில பொறுத்துறவன், அவன் வந்து வைகாசியில பொறுத்துறவன்.
ஆ ஏய் அடா அருவு கட்டவனே, ஏடா இன்னமும் ஜமாச்சு போகலையா?
பங்குனில
நீதான் சித்திரை.
டேய், எனக்கு என்ன வேலை?
ஆ
ஆ
உன்னை போல் உயிர் ஜீவனங்களை ஒரு நொடிக்குள்ள பிடிக்கக்கூடிய வேலை.
இந்த ஓலை.
ஏதோ ஒன்று சொல்லியா நீ ஓலை ஓடுன்னு.
ஆ
ஆ
சித்திரபத்ரா, இன்று தினமாக யாருக்கு ஆயுள் முடிந்து விட்டதுன்னு பார்.
ஆ சுவாமி, ஆ இன்றைய தினமாக
முதபடி சந்திரன் முடிஞ்சா
ஏய் வாய் சொல்லாத சொல்லாத, நேராக சொல்லு.
அதாவது இருங்க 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 பாக்குறேன்.
வாய் காத்தால
சொல்லிவிட சேர்த்து போயிரு.
அறுபதானா? அச்சோ இருக்குதுங்க.
இல்லைங்க,
யாருக்கு?
அதாவது நம்ம இந்த பழையூர் நம்ம பரமசிவன் செட்ல வே கோமாளி வேஷம் போடுறாருங்க.
இது மாத்தி மாத்தி சொல்றது என்ன புண்டிக்கு கேட வாய் ஐயா, இது இந்த இதுல யாருக்கு ஆயில் முடிந்து தெரியுமா?
ஆ
ஆ
சாராய் கடை சொராஜோலுக்கு ஆயில் முடிந்து விட்டது. அவன் நேற்று பிடித்து விட்டேன்.
ஆ
கோட்டை கோவிந்தாமிக்கு ஆயில் முடிந்து விட்டது.
ஆ ஆ
அவனும் பிடித்து விட்டேன். இன்றைய தினம் உச்சத தேசத்தை ஆண்டு வரக்கூடிய மிருகன் இருக்கிறார் அல்லவா, அவருடைய மகன் பாலமார்கண்டனுக்கு ஆயில் முடிந்து விட்டது.
ஆ ஆ ஆ அப்படியா?
மண்டை குதியாட்டம் அல்லாத மாத்தி சொல்லிட்டு இருக்கிறான்.
தூதர் தூதர்களை அனுப்பிச்சு விட்டு போய் பிடிச்சிட்டு வரட்டும்.
ஆமா.
விடப்படுங்கள்.
நானே போட்டு வாய் சொல்லாத சொல்லிட்டு இருக்கிறேன். மருகண்டா,
ஓம் நமச்சிவாய நமக.
என் அரசர் உத்தரவு பிரகாரம் நல்லபடியாக வந்தா தீப்பெட்டி இல்லையா?
ஹரஹர மகாதேவாய நமக.
இல்ல பீடி பிடிச்சு கத்துக்கணும். இது இதை பொறுத்துட்டு எப்படி பொறுத்துட்டு?
ஓம் ஹரஹர மகாதேவாய நமக.
யோ, மரக்கடை மகாதேவல ஒண்ணு மகாதேவல சதுரடி எப்படி போயிட்டு இருக்குது? மரக்கடை சதுரம் எப்படி, தேக்கு மரம் எப்படி, பர்மா தேக்கு எப்படி?
ஓம் நமச்சிவாய நமக. யாரையா நீங்கள்?
யாரும் இல்லை, நான் முனிசிபல். நான் வந்து நான் வந்து சித்திரை புலத்துறவன், அந்த ஆளு வைகாசியில் புலத்துறவன்.
ஓம் நமச்சிவாய நமக.
ஆமா. யோ ஆ நாம இப்ப இவருடைய ஆயில இப்ப பிடிக்க வந்திருக்கிறோம்.
ரெண்டு பேர் வந்திருக்கிறோம். என் அரசு பிரகாரப்படி உனக்கு ஆயுள் முடிந்து விட்டது. ஆமா, முடிந்து விட்டது.
ஆ
வருகின்றாயா இல்லையா?
ஓம் நமச்சிவாய நமக. இது சிவபெருமானை கோரி நாம் பூஜை இருக்கும்.
ஏங்க கேனு வேணுமா ஆயில் பிடிக்கிறதுக்கு?
வயதாயில்
போட்டு போட்டு.
ஏதோ ஒரு முடிட்டு விடு.
சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் சூரியன் சந்திரன் இவரை சற்றெனக்குள்ளாக்கி ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்தி உடனே பனிரெண்டு நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரகணங்கள் பதினொன்றையும் அதட்டி வெட்டி என் முன்னே கனி போலவே பேசி கெடுவு நினைக்கின்ற கசடுகளை எல்லாம் கசக்கி தொண்டருக்கு தொண்டனாகி தொண்டர்களின் தொழுமனாகி இனிய வளமனு சாமி என்னை ஆள்வதின் உன்னன் கடன் கான். ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈண்டு தில்லைவாழ் நடராஜ பெருமானே.
ஒண்ணுமா இல்ல?
ஓ சாம்ப சிவ சந்திரசேகரா ஓம் கங்காதரா. ஐயா இந்த வேலை என்னை ஓ மகாதேவா.
அப்படி
ஓ பார்வதிக்கு பாகம் தந்தவரே ஓ மகாதேவா. ஓ மரகர மகாதேவா சம்போ காலகண்டா திருநேத்ரா ஓம் நமச்சிவாய. ஆமலேனா.
சித்திரபுத்திரர்களா, என்ன உரைத்தான்?
ஓம் நமச்சிவாய நமக.
ஐயா போய் கூப்பிடுறேன் சாமி.
ஓ காலகண்ட நீலமுண்டு திருநீ பகவானே.
டேய் மார்கண்டா, நல்லபடியா வந்தா உன்னை சொர்க்கத்தில் கூட்டு போறேன்,
ஓம் நமச்சிவாய.
ஆமா
ஓஹோ.
இல்ல காலு கட்டி பரப்புறத எடுத்துட்டு போவேன்.
ஓம் நமச்சிவாய நமக.
ஐயா அவன்
அரகர
என்ன?
செய்யக்கூடிய தவமாகப்பட்டது பக்கம் நெருங்க முடியவில்லை.
மகாதேவாய நமக. காலகண்டா திருநேத்திராய நமக.
அனலா அனலாட்டு திரிக்குதுங்க, பக்கம் நெருங்க முடியவில்லை.
கங்கையை சிறிதில் வைத்தவதாராய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
உங்களுக்கு இந்த தொழில் தேவையில்லை, புறப்படுங்கள். நான் சென்று வருகிறேன்.
நீங்களா பாருங்கள். பாருங்க.
என்ன உச்ச தேசம் தேடி அங்க உயிரோட எனக்கு போறேன். டேய் மார்கண்டா,
ஓம் நமச்சிவாய நமக.
டேய் மார்கண்டா,
ஐயோ இறைவா பரமேசா ஜெகதீசா கிரிவாசா
உனக்கு ஆயுள் முடிந்து விட்டது,
வெள்ளிங்கிரி ஆண்டு வரக்கூடிய பரமேசா,
வருகிறாயா இல்லையா?
இந்த காலனாகப்பட்டவன் என்னை கொண்டு போவதற்காக யமபதி சேர்த்த இங்கே வந்து விட்டான்.
ஆமா
இறைவா
நெட்டங்களுக்கு பூசையதடா சத்தினத்தான்.
அப்படி
டேய் மார்கண்டா, இந்த நட்ட கல்லுக்கு பூசையாதாடா மார்கொண்ட பயில அந்த விமல் வந்து வர தருவதானாடா. இந்த புலுச கல்லுக்கு பூசையாதடா. ஏய் நிறுத்து.
ஓம் நமச்சிவாயா.
நெட்ட கல்லுக்கு பூசையாது, அந்த விமல் வந்து உனக்கு வரம் தருவது என்னடா? வருகிறாயா இல்லையா?
இனிமேல் ஒரு காலம் உன்னிடத்திலிருந்து தப்பிக்க முடியாது. இறைவா, உன் சிவலிங்கத்தை கட்டி அணைத்துக் கொள்கின்றேன். என்னை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். ஓம் நமச்சிவாய நமக.
ஓம்.
மார்கண்டா,
சுவாமி ஆண்டவனே, ஓம் நமச்சிவாய நமக. ஓம் மரகரா அலமுண்ட நீலகண்டனே கைலாயவாசா பரமேசா கிரிவாசா ஜெகதீசா, உலகத்தை கட்டி காக்கக்கூடிய பரம்பொருளே எம்பெருமானே, மும்மூர்த்தி தேவர்கள் ஒருவரான திருநேத்திரம் படைத்த ஆண்டவனே, உன் பாதத்திற்கு ஆயிரம் கோடி நமஸ்காரம் செய்திருக்கிறேன் ஆண்டவா.
போச்சுட்டாங்க.
இன்று முதல் உனக்கு என்றும் பதினாறு ஆயில் குடிப்பா.
இப்ப உள்ளாத ஒரு கொஞ்சம் பேசுங்க. பூமி அப்படியே அப்படியே பேசுங்க.
யாரம்மா? ஓஹோ,
நல்லா
அம்மா நீ கவலைப்படாத, இந்த பூமி பார்த்து நிற்குவதற்கு சீக்கிரம் ஏற்பாடு செய்கிறேன். எப்பா முன்ன எம்மனை எழுப்புங்கப்பா. கொண்டாப்பா, தண்ணி கொண்டாப்பா, தண்ணி கொண்டாப்பா.
ஆ ஆ போத்த போத்த தண்ணி போத்த தண்ணி விட்டு ஈராகப்பட்டு
சுவாமி ஆண்டவனே,
பாப்பா யமதர்மா.
உன் அருளால படிக்க செய்து எனக்கு உயிர் ஜீவன்களை ஒரு நொடிக்குள்ள பிடிக்கக்கூடிய
ஓஹோ சரி.
தொழில வேணாங்கிற.
படைப்பை எனக்கு தந்தாய் அல்லவா?
ஆமா,
இன்ற தினமாக மார்கண்டனுக்கு நான் உயிர் பிடிக்கும் தருவாயில் என் உயிரை சதம் செய்கிறாயே.
மார்கண்டனுக்கு தான் ஆயில் முடிந்தது, எனக்கு ஆயில் இல்லையே.
ஆ
நீ பாசகயிறு போட்டது என்னுடைய லிங்கத்திற்கு, நான் லிங்கமாக வந்திருந்த எனக்கு, அதனால் உன் உயிர் போகவில்லை.
ஆ ஆ ஆ
அதாவது இடது பாதங்களால் உதைத்து அதல சுதல மிதல சொர்க்கம் மத்தியமன் பாதாள தராதலம் என்று சொல்லக்கூடிய உன்னை பாதாளம் சேர்த்தணும்.
ஆ ஆ ஆ
இதுக்கு மேல இந்த உயிர் ஜீவங்கள்லாம் பிடி பூமாதேவி பூமி பார்த்த தாங்க முடியலங்கிறா.
ஆ வேண்டாம் சாமி, இந்த தொழிலை எனக்கு இத்தோடு விட்டு விடு, நான் போய் வருகிறேன்.
ஏ ஏன்?
ஏனென்றால் இந்த யமன் உயிர் பிடித்து விட்டால் பாலா போன யமன் பிடித்து விட்டான் என்று ஊரறிய மக்கள்கள் என்னமலை குற்றம் குறைகள் சொல்லுகிறார்கள்.
ஓஹோ ஓஹோ
ஆனா கடவுள் கொடுத்த படைப்பு எனக்கு, அதனால இந்த தொழிலை எனக்கு வேண்டாம்.
ஓஹோ, எம முடிச்சா எம முடிச்சான்.
உண்மைதான்.
அதாவது சின்ன வயசுல தாய் தந்தைகள் பதறுவதை பார்க்க முடியல, உன் கடமையை நீ செய்யற.
ஆ உண்மைதான்.
இன்று முதல் எமன் முடிச்சான்னு பேரு வராத நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ கவலைப்படாத.
ஆ ஆஹா
ஐயோ ஏ சாமி, ஒருத்தர் நீங்க பாம்பு கடிச்சு செத்து போயிட்டா ஒருத்தர் ஆக்சிடென்ட் சாமி.
ஏப்பா உனக்கு கிணத்துல தூக்கி போட்டீங்களா இல்ல?
கிணத்துல தூக்கி போடல, இப்ப இந்த உண்மை சுடுகாட்டில் கூட பொச்சிட்டு வந்துட்டோம்.
ம் கேட்டியாப்பா?
ஆ
ஆகட்டும்.
எமன் முடிச்சான்னு வந்துச்சா?
ஆ
இல்ல. அதாவது பாம்பு கடிச்சு செத்தான், தேள் கடிச்சு செத்தான், ஆக்சிடென்ட் ஆனா அப்படின்னு சாக்கு அவங்க மேல போகட்டும், உன் வேலையை நீ போய் சொல்லு.
ஆ ஆ ஆ ஆகட்டும் சுவாமி.
பாயெழுப்பா.
சீட்டு கிளியரா இருக்கும். சீட்டு சீட்டு இல்லை.
இந்தா இந்தா வேகமா.
இன்னும் இந்த தெருக்குத்தை அரங்கேற்றம் செய்த நல்லுள்ளங்கள் ராஜா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், இன்னும் அப்புசாமி மகேஸ்வரி அவர்களும், இன்னும் சபரிவாசன், ஹரீஷ்மன், கோபாலக்கண்ணன், லோகநாயகி, மிதுன் வர்ஷிகா தன்னுடைய குடும்பத்தார்கள் பரமனைக்காக இன்று ஓரிரவு therukoothu நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ஓஹோ சரி.
அவர் குடும்பங்கள் அள்ளி போல் கலகலத்து அருகு போல் வேரூன்றி வாழையடி வாழையாக அவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பாகவும் அவர் தொழில் மென்மையாக வளர அந்த எம்பெருமான் நாராயணன் விஷ்ணுமூர்த்தி அந்த பரமேஸ்வரனை வேண்டிக் கொள்கிறோம். ராம அர்ப்பணம். இன்னும் பெருமாயி அம்மா பேர் கீர்த்தியாக ராஜா அவர்கள் ஒரு காஞ்சனம் கொடுத்திருக்கிறார்.
ஓஹோ, அது ஓட்டு ஓட்டு அப்பா நீ எடுத்துக்க. நம்ம என்னைக்கு தங்கான போறோம் ஏழா திருமுகத்தான். ஐயோ நம்ம என்னைக்கு தான் அந்த பெருமாய மலை காண போறோம். சாமி மேலான சாமி திருமுகத்தான்.